இந்த இந்த சிவப்பு சட்டை போட்டுருல அந்த ராம தான் சொல்றேன்.
ராம் சிவனேன்னு இருக்கான், அவனை ஏன் எடுக்கிறியோ தெரியல. தங்கப்புள்ள சாப்பிட்டீங்களா தம்பி?
சிவப்பு சட்டை உன்னதான் சிவப்பு சட்டை.
ஏழையின் சிரிப்பு தம் பிரதர் வாங்க. I support, thank you so much brother. போடுறேன் உங்களுக்கு, வாங்க. நன்றி ஆவுங்க.
இந்த சிவப்பு சட்டை ராமுக்கு சொல்லு சொல்லிட்டு இந்த ராமு
சுப்பிரமணியன் பிரதர் சாப்பிட்டு, நீங்க சாப்பிட்டீங்களா? Good night Raviraj brother.
எங்க போயிட்டாரு? ஆள் அட்ரஸ் காணோம்.
யார் அது?
சிவப்பு சட்டை ராம்,
தூங்கணும் முருகன், நீங்க தூங்கலையா? ஹாய் அழகிரி மூர்த்தி, ஹாய்.
சிவப்பு சட்டை ராம்
Good night, sweet dreams.
இருக்கியா ஓட்டியா? அதை பாடுறா இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி போயிட்டு வர்றது.
Hello Srimathi Sampath, ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் அக்கா. தூங்கணும்ப்பா, தூங்கல, தூங்கணும், தூங்குவேன்.
சிவப்பு சட்டை தங்க பிள்ளை வாங்க.
என்னப்பா வரும்போதே பாய் சொல்றாரு?
என்ன வரும்போதே பாய்? ஏன் சாமி ஏன் ஏன்?
நமக்கு துபாய்ங்க பிரதர், துபாய்.
நான் சுப்பிரமணியன் படிக்கிறது கர்ப்பிணின்னு படிச்சேன். ஏன் பாய் இப்படி எல்லாம்
ஐயோ, ஏன் மாம்சே ஏன்?
இல்ல இல்ல அப்படிதான் எனக்கு டக்குன்னு படிக்கணும். என்ன போகுதுல்லங்க மெசேஜ்.
இல்ல பிரதர், ஆனா ஈவினிங் நல்லா வானம் இருட்டிட்டு பயங்கரமா தூ சில்லுன்னு இருந்துச்சு.
இல்லைங்க பேஞ்சுது மழை, ரெண்டு தூரல் போச்சு.
ஹாய், நான் வந்துட்டேன். தாரா welcome. Dubai Sharjah வணக்கம் வணக்கம், வாங்க, வணக்கம் வணக்கம். மொபைல் ஹேங் ஆகுது, கமெண்ட் பண்ண முடியல. ஐயோ, துபாயில பார்க்கலாமா? ஆ பார்க்கலாம் பிரதர்.
பாத்தியா இந்த ராம பாத்தியா?
ஏன் பாய் சொல்ற ராம்? என்னாச்சு ராம்?
இந்த சிவப்பு சட்டை என்ன பண்றது சொல்லு? சிவப்பு சட்டை,
சாப்பிட்டேங்க தர்மராஜ், நீங்க சாப்பிட்டாச்சாப்பா?
சிவப்பு சட்டை ராம் என்னதான் உன் பிரச்சனை அதை சொல்லு முதல்ல.
அப்படியே Murugan, thank you Murugan, thank you so much. Hi Vicky Krishnan Krish hi. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டாச்சா? லைக் போடாதவங்க லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. நிறைய ஷார்ட்ஸ் இருக்கு, செக் பண்ணி லைக் பண்ணுங்க.
அவன் பாத்தியா அந்த சிவப்பு சட்டை என்கிட்ட பேசல. அது
ராம் ஸ்ரீமதி சம்பத் சிஸ்டர் கருணா, இவ்வளவு நேரம் மாமாவை கேட்டியே ராம், இப்ப என்னாச்சு பேசல?
ஏன் பேசலன்னு கேளு.
தங்க புள்ள இருக்கியா அக்கா? சாப்பிட்டேன் கிருஷ்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரதர், ஷாஜகானா கரெக்டா? ஷாஜகான் பிரதர் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க?
கருணா கருணா நல்லா இருக்கீங்களா?
இதுல ராமர் சீ இதுல ராம சீதான்னு இருந்தாங்க. அந்த சீதாவை அடிச்சே துரத்திட்டாரு.
வாங்க சசி, ஹாய்ப்பா.
இந்த ராம் அடிச்சே துரத்திட்டாரு.
மாமா பேசலாம் இல்ல மாமா என்ன மாமா நீங்க வேற அக்கா வேறயா? ஓ ராம சொல்ற கேட்டியா? நீங்க வேற அக்கா வேறயா மாமாவா? ரெண்டு பேரும் எனக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்றாரு தங்க.
அதெல்லாம் கிடையாது. நீ ஏன் சீதாவை அடிச்சு துரத்தன?
சாப்பிட்டாச்சு பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா?
சீதா பாவம் தானே சொல்லு. நீ பண்ண வேலையினால்தான் சீதா உனக்கு.
முத்து சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
அது ஈனியா தான்.
பெட்டுக்குமா? ஆ
ராம் ராம் கெட்ட
ஓகே பிரதர், ஷாஜகான் பிரதர், கண்டிப்பா நான் உங்களோட ஐடிக்கு சப்போர்ட் பண்றேன். நீங்க நம்மளோட போஸ்ட்டுக்கு லாஸ்ட் போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களோட ஐடியை நான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்றேன்.
மிஸ்டர்
சரிங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் போஸ்ட்டுக்கே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் என்னால உங்க ஐடியை பார்க்க முடியும்.
ஏ கார்த்தி
அவன் கிடக்குறான் கண்டார டேஷ் கார்த்தி.
போடா, கண்டாரா ஓலி கார்த்தி போய் தொலைடா போடா.
Thank you தண்டசோர் பிரதர். சிவமகள் பிரியா
பச்சையா அப்புறம் பேச வைக்காதடா போடா.
தங்கப்புள்ள பேச இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு பிரியா நான் டிஸ்டர்ப் பண்ணல. என்ன ஆச்சு தங்கப்புள்ள? டாடி குடிச்சு டாடி குடிச்சு. தங்கப்புள்ள ஏன் இப்படி பண்ற? ரவி ஹாய் ரவி. சிங்கம் பிரதர் நல்லா இருக்கீங்களாப்பா?